ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து வீட்டுக்கு கிளம்புற டைமில் வந்து ராகவ் வந்து சொல்லுவார், எங்கே நீ ஒண்டியாக போகிற, நானும் உன்னை ட்ராப் பண்ணுறேன்னும் போது நான் ஒண்டியாக தான் வந்தேன், ஒண்டியாக தான் போகிறேன், என் என் மேலெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அக்கறைலாம் வேண்டான்னும் போது ராகவுக்கு வந்து வாய்ஸ் மாறிட்டு நல்லா பேசும் போது உடனே அபியை பார்த்தோன்னே வாய்ஸ் மாற்றி பேசுவார். என்ன இப்போ தான் நீங்கள் அங்கே நல்லா பேசியிருந்தீங்க, இப்போ உடனே வாய்ஸ் மாற்றி பேசுகிறீங்க. ஏன்னா நம்ம ராகவுக்கு வந்து அபியை ரொம்ப பிடிக்கும். அபிக்கிட்ட ஏதாவது ஒரு காதல் சண்டை போட்டால் தானே அவருக்கு எப்படியாவது ஒரு டே வந்து சூப்பராக போகும். அப்போ அபி போகிற டைமில் ராகவ் வந்து கார் திறந்து, வா உக்காரு வா, என்கிட்டலாம் கோவப்படாத, வாமா உட்காருமா, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம், எனக்கு ஏதோ மிளகா பஜ்ஜி சாப்பிட்ணும் போல இருக்குது, உனக்கு வேணுமான்னும் போது, ஏன்னா நம்ம அபிக்கு வந்து மிளகா பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும். இதை வச்சு ராகவ் வந்து ஐஸ் வைக்கிறாரு. என்ன பண்ணுறது, இதை வேற நீங்கள் ஆசை காமிச்சிட்டிங்க, வாங்க போகலான்ட்டு ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே அந்த கடையில் வந்து டீ சாப்பிட்டு மிளகா பஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுனே இருக்கும் போது நம்ம ராகவ் வந்து அப்படியே அபியை பார்த்து ரொம்ப அசந்து வழிகிறாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.